Today வந்துட்டு ரெண்டு மேட்ச் நடக்குது, ஒரு சூப்பர் சண்டே என்றே சொல்லாங்க. மதிய மேட்சும் வந்துட்டு CSK அன்னைக்கு பாயிண்ட் டேபிளில் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ஏன்னா செகண்ட் சீசன் கிட்டத்தட்ட ஆரம்பித்து விட்டது என்றே சொல்லாங்க. இனிமே ஒரு தோல்வி சந்தித்தாலும், அதாவது முதல் இரண்டு பிளேஸ் இருக்கணும் பாயிண்ட் டேபிளில், ஓகேவா? மூன்றாவது நான்காவது பிளேஸ் வந்தால் எலிமினேட்டர் ரவுண்டு ஒரே வாய்ப்பு தான் ஃபைனல் போக. ஆனால் முதல் ரெண்டு பிளேஸில் இருந்தோம்னா குவாலிஃபைடு ஒன்றில் தோத்தாலும் எலிமினேட்டர் ரவுண்டில் இன்னொரு வாய்ப்பு இருக்குது ஃபைனல் வர. இதை நான் எதுக்கு மென்ஷன் பண்ணுறேன்னா பாயிண்ட் டேபிள் கொடுக்குறேன், நீங்களே பாருங்கள். இன்றைக்கி மதியம் நடக்குது இல்லையா, அதாவது KKR LSG மோதுறாங்க. இதில் எல்எஸ்ஜி வின் பண்ணணும். என்ன ப்ரோ லூஸ் பிடிச்சி போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை ப்ரோ, அதாவது இவங்க எட்டு பாயிண்ட் வருவாங்க எல்எஸ்ஜி ஜெயிச்சா. ஆனால் நெட் ரன் ரேட் வந்துட்டு CSK வுக்கும் இவங்களுக்கும் ஈக்குவலாக தான் இருக்கும். நம்ம நைட்டு எம்ஐ ஜெயிக்கும் பட்சத்தில் அந்த மேட்ச் ப்ரெடிக்ஷன் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். அடுத்து எட்டு பாயிண்ட் வரும்போது எல்எஸ்ஜியை ஓவர்டேக் பண்ணிடலாம், அதாவது செகண்ட் பிளேஸ் வந்துடலாம். ஆனால் இன்னைக்கு கேகேஆர் வின் பண்ணாங்கன்னா அவங்க ஆறு பாயிண்ட் இருக்காங்க இல்லையா, நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு பக்கத்தில் இருக்குது. அவங்க வின் பண்ணாங்கன்னா எட்டு பாயிண்ட் போனாலும் நம்ம மும்பையை ஜெயித்தாலும் அவங்கள வந்துட்டு ஓவர்டேக் பண்ண முடியாதுங்க. நம்ம அதே மூணாவது பிளேஸில் தான் இருக்கக்கூடும். இந்த நிலையில் இன்னைக்கு எல்எஸ்ஜி வின் பண்ணணும் நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூல கேகேஆர். ஓகே, கேகேஆரை வின் பண்ணணும். வின் பண்ணுவாங்களா? ஜோதிட சிறுவன் அபிகானந்த் மதிய மேட்ச் கணிச்சிருக்காரு. அண்டு பிளேயிங் லெவன் ப்ரெடிக்ஷனையும் சொல்லியிருக்காருங்க. ட்ரீம் லெவன் ப்ரெடிக்ஷன் நீங்கள் விளையாடுவீங்க இல்லையா, உங்கள் மூலையும் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நான் ஆர்வம் மார்க் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். சேம் டைம் நம்ம ஹர்திக் பாண்டியா தலைக்கிட்ட இதை மட்டும் செய்யுங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காருங்க இன்றைக்கி மேட்ச்சில். ஏன்னா ஒவ்வொரு மேட்ச்லேயும் அவர் களத்தில் இறங்கும்போது எண்பது சதவீத ரோஹித் ரோஹித் ஃபேன்ஸ் வந்துட்டு ரோஹித்தோட ஜெர்சி அணிஞ்சு இவரை தரக்குறைவாக திட்டுறாங்க என்றே சொல்லாம். நீ வெளியே ஓடிரு, உன்னை கேப்டனாகவே எங்களுக்கு பார்க்க தோணல, தயவு செய்து ஓடிரு ராஜா ஜிடி டீமுக்கே அப்படின்னு அவர் அவர் மேலே ஏகப்பட்ட ஸ்லட்ஜிங்கு. ஆர்சிபியோட மோதும்போது நம்ம விராட் கோலி என்ன சொன்னார்னா, டே அவன் இந்தியன் பிளேயரா, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, ரோஹித் சர்மாவும் அவனும் இந்திய டீம் வந்தவனும் நண்பர்கள்ரா, தயவு செய்து அவனுக்கு will support பண்ணுங்க, அப்போ தான் நம்மளால் T twenty world cup win பண்ண முடியும், களத்தில் ஹர்திக் பாண்டியா வரும்போது அவனுக்கு கொஞ்சம் சேர் பண்ணுங்க அப்படின்னு நம்ம விராட் கோலி கெஞ்சி கேட்டுக்கிட்டாரு. அதன் பிறகு ஸ்லட்ஜிங் பண்ணாமல் ச சத்தம் இல்லாமல் இருந்தாங்கன்னு வைங்களேன் மும்பை ஃபேன்ஸ். இந்த நிலையில் இன்றைக்கும் அது நடக்க வாய்ப்பு இருக்குங்க. ஹர்திக் பாண்டியா இன்னைக்கு நாங்கள் ஜெ ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, அதாவது தோனி வந்துட்டு ஒரு தந்திரமுள்ள கேப்டன், பதினேழு வருஷமாக ஒரு அணிக்காக கேப்டன் பண்ணுறாருன்னா அவரை பீட் பண்ணுவது மிகப்பெரிய கடினம். ஏன்னா அடிக்கடி சொல்வார், நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா அதற்கு காரணம் தோனி தான் என்று. ஹர்திக் பாண்டியா அதை வெளிப்படையாக சொல்லுவாருங்க. தோனி சொன்னாதான் ரசிகர்கள் எல்லாருமே ஏற்றுக்கொள்வார்கள். என் மேலே மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்புது, நான் பண்ணது தவறு தான். இன்னைக்கு தோனி வந்துட்டு ரசிகர்கள் முன்னாடி இவனை ஏற்றுக்கங்க, ஒரு மும்பை கேப்டனாக ஏற்றுக்கங்கன்னு அப்படி கையசைச்சா மட்டும் போதும், அதுக்கப்புறம் என்னை எதிர்த்து அவங்க குரல் கொடுக்க மாட்டாங்க. இது தோனி கையில் தான் இருக்குது. நாங்கள் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது வேற விஷயம். இன்னைக்கு தோனி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ரசிகர்கள்கிட்ட எனக்கு ஒரு சாதகமாக சப்போர்ட்டாக பேச வேண்டும். அதாவது கோலி நடந்துக்கிட்டார் இல்லையா ஹர்திக் பாண்டியாவுக்கு ஆதரவாக, அந்த மாதிரி தோனி இன்னைக்கு ரசிகர்கள் முன்னாடி ஹர்திக் பாண்டியாவுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவனுக்கு எதிராக குரல் கொடுக்காதீங்கன்னு சொன்னால் மட்டும் போதும், அது டி டுவெண்ட்டி வேர்ல்டு வேர்ல்டு கப்பில் நான் இறங்கும்போது ஒரு ஸ்பார்க்காக இருக்கும் என்றும் நம்ம தோனியிடம் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காருங்க. டெஃபினட்டாக இன்னைக்கு ஹர்திக் பாண்டியாவுக்கு ஒரு ஆதரவு கொடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது நம்ம எம்எஸ் தோனி.
ஹர்திக் பாண்டியாவோட இந்த பதிவு பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ஓகே, இன்னைக்கு மதிய மேட்ச் ப்ரிடிக்ஷன் என்னன்னா, இன்னைக்கு சண்டேங்க, சூரிய பகவானுக்கு ஆப்டான நாள். இவர் விராட் கேஎல் ராகுல் வந்துட்டு கேப்டன், எல்எஸ்ஜி கேப்டன் இல்லையா, அவர் நரம்பு சத்தமாக தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. துலாம் ராசி அண்ட் சுவாதி நட்சத்திரம். சுவாதி வந்துட்டு இன்னைக்கு சந்திராஷ்டம், அவர் எது தொட்டாலும் உருப்படாதுங்க, இன்னைக்கு அவர் தோல்வியை சந்திக்கக்கூடும் என்று ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டில் ப்ரெடிக்ஷன் கணிச்சிருக்காரு. இந்த சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு நூறில் அறுபது சதவீதம் பிளேயர்கள் வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்காங்க கேகேஆர் டீமில். உதாரணத்துக்கு நரைனு, ரசேலு, ஸ்ரேயஸ் ஐயரு, ஓரளவுக்கு எல்லா பிளேயர்களுமே வந்துட்டு டீசெண்டாக இருக்காங்க. அந்த சைடுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் பிளேயர்கள் சிறப்பாக இருக்காங்க. ஆனால் கேப்டனே சந்திராஷ்டத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி அவங்களால வின் பண்ண முடியாதாமா. ஆறாம் மார்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் டெஃபினட்டாக பாருங்கள். ஓகேவா, ஆறாம் மார்க்கில் அந்த பதினோரு பிளேயர் லிஸ்ட்டை கொடுப்பேங்க. நீங்கள் அந்த பிளேயரை வந்துட்டு செலெக்ஷன் பண்ண செலக்ட் செலக்ட் பண்ணக்கூடாது, உங்கள் புத்திலையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிறணும். ஓகேவா, மற்றபடி இன்னைக்கு கேகேஆர் வின் பண்ணவே ஐம்பத்தஞ்சு சதவீதம் வாய்ப்பு இருக்குது என்று சொல் சொல்லியிருக்காருங்க இவரோட ப்ரெடிக்ஷன். கேகேஆர் வின் பண்ணால் நம்ம பாயிண்ட் டேபிளில் மூன்றாவது நாலாவது பிளேஸ் வர வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா மூன்றாவது நாலாவது பிளேஸ் வந்தால் இன்றைக்கி ரொம்ப கிரிட்டிக்கல் என்றே சொல்லலாம். இந்த ரீசனால் அதாவது CSK ஃபேன்ஸ் அனைவருமே ப்ளே பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மதியம் நடக்கிற மேட்ச்சில் எல்எஸ்ஜி வின் பண்ணால் பாயிண்ட் டேபிளில் நம்ம செகண்ட் பிளேஸ் பிடிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.